ரத்தம் என்ன கலர்ல இருந்துச்சு?
அம்மா தண்ணி
ம். இப்போ தூங்கி எழுந்திரிச்சியா? டைம் எத்தனை தெரியுமா? 9 மணி. இதுக்கு மேலே கிளம்பி நீ எப்போ எல்கேஜிக்கு போகிறது சொல்லு? இனிமேல் தான் கிளம்பி போவியா? நீ இன்னைக்கு போவேணாம், வேண்டாம். சளி பிடிச்சிருக்குல்ல, இவ்வளோ சளி வச்சுட்டு நீ இன்னைக்கு போகணுமா? நாளைக்கு போய்க்கலாம், அம்மா மருந்து ஊற்றி விட்றேன், வீட்டிலேயே ரெஸ்ட் எடு. உன் ஃப்ரெண்டு பேர் என்ன தங்கம்? ஆ, மேங்காவா? மேங்காவா மேங்கோவா?
மேகா. மேகா.
மேகாவா? ஒரே ஃப்ரெண்டா உனக்கு? ம். Liya, உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
பாட்டிமா, காயத்ரி, யாழினி.
ம்.
ம்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்குமா?
ம்.
ம். யாரோ நீ குண்டு தக்காளின்னு சொன்னாங்கன்னு சொன்னீ, யார் அது? நீ.
சரியான திமிரு பண்ணுவா, அதனால சொல்லிக்கிட்டே இருப்பா, எங்களை ஏதாவது இருப்பா.
ஆ. ஆ, பாப்பாட்ட சொன்னியா அவ திமிரு பிடிச்சவா, அவ கூடலாம் சேரக்கூடாதுன்னு?
ஆ சொன்னேன்.
உன் கிளாஸ்க்கு வரும்போது பார்த்து வரணும், அவ அடிச்சிருவா அப்படிலாம் பாப்பாட்ட சொன்னியா?
சொன்னேன். ஆ சொன்னம்மா.
எப்படி ரஷ்மிகா உனக்கு இவ்வளோ சளி வருது சொல்லு பாப்போம். எப்படி இருமுற பாரு, நீ மூஞ்ச பாரு, யோகி பாபு மாதிரி தலையை வச்சுக்கிட்டு.
உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?
ஸ்கூல்ல ஒரு பையன் இடிச்சு ரஷ்மிகாக்கு இங்க ரத்தம் வந்துச்சு.
ஆ, எப்போ?
ஆ ஏதோ நேற்று முன்னா நாளோ.
அம்மாட்ட சொல்லவே இல்லை.
ரஷ்மிகா சொன்னான்னு சொன்னோம்.
ஆ, ஏன் ரஷ்மிகா அப்படியா? ரத்தம் வந்துச்சா? எங்கடா தங்கம்? அங்கேயே வா. வலிச்சிச்சா? ரத்தம் என்ன கலர்ல இருந்துச்சு?
அம்மா தண்ணி இல்ல. அப்ப என் வாட்டர் கேன்ல கொஞ்சம் குடிக்க வச்சேன்.
கலர்
என்ன தங்கம், ரத்தம் எந்த கலர்ல இருந்துச்சு?
ப்ளூ.
ஆ
ரெட் கலர்ல.
ரெட் கலர்.
ரெட் கலர்ல இருந்துச்சா? உன்னோட பிளட்டு பாத்தியா? ஆ, வலிச்சிச்சா? ம்
அப்படியே
ம் ம்.
சரியாச்சு.
சரியாயிடுச்சா? எப்போ நடந்துச்சு ரஷ்மிகா இது? இது எப்போ நடந்துச்சு?
இப்ப
அப்புறம் அதுக்கட்டி சரியாயிடுச்சுன்ற?
இப்ப இல்லம்மா. அம்மா இப்ப இல்ல, முந்தா நாள்.
ஆ ஆ, முந்தா நாளா?
முந்தா நாள்.
சரி சரி. சாப்பிட்டியா ரஷ்மிகா? இப்போதான் தூங்கி எந்திரிச்சு உக்காந்திருக்க. இதுக்கு மேலே உன்னை எழுப்பி பல்ல விளக்கி குளிக்க வச்சு நீ சாப்பிட்டு உன்னைய ஹோம்ஒர்க் எழுத வைக்கிறதுக்காட்டி நான் ஒரு வழியாயிரணும்.
ஹோம்ஒர்க்கா? ஹோம்ஒர்க் மிஸ் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்.
ரஷ்மி அது அக்கா கிட்டயே சொல்லவே இல்லை. இது நான் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பல நேற்றுக்கு விதனமா விதனமா.
ம், நல்லா Rashmika ஏமாத்துறதுக்கு பார்க்குறா. நல்லா மோட்டு பட்லு சீக்கு பண்டி. Rashmika, உங்கள் ஸ்கூல் பேர் சொல்லுங்கள்.
பஞ்சாயத்து ஜூனியர் மிடில் ஸ்கூல், Rakkipalayam.
ம் ம், நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
LKG.
ம், சூப்பர். பாய் சொல்லிடு.
பாய்.